Welcome to Samayal Solai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு வத்த குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நான் அதற்கு நான் இன்றைக்கி ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேங்க. நான்கு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேங்க. புளி நம்ம நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த வத்த குழம்பு செய்யறதுக்காக மணத்தக்காளி கீரை விதை தாங்க எடுத்திருக்கேன். இந்த விதைகளை நம்ம ஒரு தடவை தண்ணியில் வந்து அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மண் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்துட்டோங்க. இந்த வத்த குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம சில பொருட்கள்லாம் வறுக்க போகிறோங்க. நம்ம முதல்ல ஒரு வாணலில் நான்கு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி விதைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் எதுவும் ஆட் பண்ண வேண்டாங்க. நம்ம வெறும் வாணலில் வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் வாசனை வந்து வந்த உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லைங்க. இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சிடலாங்க. அடுத்து அதே வாணலில் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காய்ந்த மிளகாய் வந்து வறுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பதிமூன்று காய்ந்த மிளகாய் நான் போட்டிருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நம்ம வந்து இந்த வாணல் நல்லா வந்து வறுத்து விட்டுடலாங்க. லைட்டாக ஹீட் ஆனாவே போதுங்க. நம்ம வந்து இந்த காய்ந்த மிளகாய் வந்து எடுத்துடலாம். ரொம்ப வந்து வறுபடணும்னு அவசியம் இல்லைங்க. அடுத்து அதே வாணலில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம். அடுத்து ஒன்றரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே நம்ம நல்லா வந்து வறுத்து விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம அதே பிளேட்டில் இதை எடுத்து வச்சிடலாங்க. கடைசியாக ஒரு கப் அளவு கருவேப்பிலை இலைகளை வந்து வாஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம அதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து வறுத்துட்டோங்க. இப்போ நம்ம அதையும் அதே பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இதெல்லாமே நம்ம வந்து ஆற வச்சு எடுத்துடலாங்க. அடுத்து நம்ம ஒரு வாணலில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு சிறிதளவு வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டுங்க. அடுத்து ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் முழுசாக சேர்த்தாலும் ஓகே தாங்க. நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. நம்ம இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம அரை கப் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம இது ரெண்டுமே நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடலாம்.
இந்த மாதிரி காரசாரமான குழம்பு வகைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்சுருக்க திங்ஸ் எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிடலாங்க. இதை நீங்கள் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பவுடராக அரைங்க, தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம நான்கு தக்காளி எடுத்தோங்க. ரெண்டு தக்காளி வந்து நம்ம அந்த புளி கரைசலோட வந்து கரைச்சிடலாம். ரெண்டு தக்காளியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி இந்த வெங்காயம் பூண்டு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாங்க. இந்த மசாலா நம்ம அரைச்சி எடுத்துட்டோங்க. இது வதங்கின உடனே நம்ம வந்து இந்த மசாலா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து நம்ம இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி புளி கரைசல் வந்து ஆட் பண்ணிடலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் காரம் உப்பு பார்த்துக்கோங்க. காரம் வேணும்னா நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாங்க. அடுத்து நம்ம ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மண்தக்காளி விதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை வந்து ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது வந்து நம்ம வறுத்துட்டு இருக்கும் போதே நம்மளுக்கு ஒரு சூப்பரான வாசனை வருங்க. நம்ம அப்போவே வந்து இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து இதை வந்து வறுத்து எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம குழம்பு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மண்தக்காளி விதைகளை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சு மூடி போட்டுடலாங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. இது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை நல்லெண்ணெயில் வந்து செஞ்சுருக்கோங்க, அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடும் பொழுது சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.